காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியம் மெளலிவாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தேமாதரம் தலைமையில் அனைத்து கிளைகளிலும் கழக கொடி ஏற்றி, கேக் வெட்டி இனிப்புகள், அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழி போரையும், தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டுள்ள நிலையில் இதனுடைய உண்மையான நோக்கத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டுக்காக நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும். தமிழ்நாடு போராடும்! தமிழ்நாடு வெல்லும்! என்று அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உடன் குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தேமாதரம், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தி.க. பாஸ்கரன், ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா சத்தியநாதன், துணைத் தலைவர் வனிதா ராமகிருஷ்ணன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜனார்த்தனன், கிளை கழக செயலாளர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிறந்தநாளிலே 200 தொகுதி வெற்றி பெறுவதற்கு நாம் ஒன்றாக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அன்பு தளபதியர்கள் 100 ஆண்டுகள் வரை வாழ்ந்து இந்த தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் என்றென்றைக்கும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி என்று கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை கிளைக்கழக செயலாளருக்கும் மனமார்ந்த நன்றி.
இந்த மும்மொழி கொள்கையினால நம்மளுக்கு வந்து பாதிப்பு அதிகம். எது சொல்றாங்கன்னா, இப்போ வந்து 6ஆம் வகுப்புலேயே பொதுத் தேர்வு, திருப்பி 8ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, 9ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு. இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்களை என்ன பண்ண முடியும்? படிக்கவே முடியாது. நம்ம எல்லாம் படிக்கவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சட்டம். இவ்வளவு சிக்கல் இருக்குது இந்த சட்டத்தை. அதனால தான் நம்முடைய தலைவர் அவர்கள் எதிர்க்கிறாரு. ஏன்னா இன்றைக்கு கல்விக்கு கல்வி தந்தையாக இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். மாணவ மாணவி செல்வங்களுக்கெல்லாம் அப்பாவாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர். அந்த நல்லெண்ண அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார். அதுல நிறைய வந்து நம்ம குறிப்பா நம்ம ஏழை எளிய மாணவர்களை கல்வி தரத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்கள், இந்த விதிமுறைகள் தான் அதுல நிறைய இருக்குது. அதுல அதுதான் எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு, நாடாளுமன்ற தொகுதியில மறுசீரமைப்பு. இப்ப கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா அவங்களுக்கு பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்கிற தென் மாநிலங்கள் அங்கெல்லாமே வந்து தொகுதி மறுசீரமைப்பு செய்து மக்கள் தொகை அடிப்படையில மறுசீரமைப்பு செய்து தொகுதியெல்லாம் குறைக்கிற ஒரு திட்டத்தை ஏற்று வந்துருக்கிறாங்க, சட்டத்தை ஏற்ற நினைக்கிறாங்க. இன்றைக்கு கூட நம்மளுடைய தலைவர் அவர்கள் ஆந்திர முதல்வர், கர்நாடக முதல்வர் எல்லாருமே அவங்க எல்லாமே நம்ம தலைவருக்கு இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க இந்த எதிர்ப்பு தெரிவிச்சுக்க. ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 2000 கோடி வர வேண்டியது இருக்குது மத்திய அரசுல. நீங்க வந்து இந்த திட்ட மும்மொழி கொள்கையை ஏத்தினாதான், தமிழ்நாட்டில் அமுல்படுத்தினாதான் நாங்க நிதியை கொடுக்குறாங்க. தலைவர் சொல்லிட்டாரு, 2000 கோடியில 10,000 கோடி கொடுத்தா கூட இந்த சட்டத்துல நாங்க வந்து கையெழுத்திட மாட்டோம்னு சொல்லிட்டு தீர்க்கதனமா நம்முடைய முதல்வர் சொல்லிடுறாரு. அதுதான் ஆண்மைத்தனம்.
எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும்! தமிழ்நாடு வெல்லும்! இதுதான் எங்கள் இலக்கு. நன்றி, வணக்கம்.
தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தன் பணியினை தள்ளாத வயதிலும் தளராது உழைத்து வந்த அந்த உத்தமரின் இதயம் பற்றியதுதான் இது. அன்று தன்னிகரற்ற அரசாட்சி நடத்திய கலைஞர் பல சோதனைகளை கடந்து வந்து இருக்கிறார்கள். அதனை காண நாம் கொடுத்து வைக்கவில்லை. நாட்டின் அரசியல் சீர்கெட்ட நிலையிலே அமைந்துவிட்ட விபத்தால் கலைஞரது வரவு அரசியலுக்கு இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. அந்த நிலையிலும் அவர் பொறுமையுடன் இருந்து திரு மகரிடம் நினைக்கின்ற உத்தமர் தமது உருவம் வேண்டும் எனும் மூதுரைக்கு ஏற்ப தேடி அலைந்து ஈவேரா, அண்ணா, காமராஜர் போன்ற தலைவர்களின் வழி சென்று அந்த உத்தமரிடம் உறுதியான உறவு கொண்டார். ஜனநாயக பாதையிலே வெற்றி நடைபோட்ட கலைஞரை ஆணவ கும்பல் அரசியல் தெரியுமா இவருக்கு என்று கடை தொடுத்த போது பிற்புருவங்கள் நாணேற்ற, வீரம் பொருந்திய கரங்கள் வாழேந்த, பார்வையோ பகைவனை சுட்டெரிக்க, குன்றம் இதுவோ என தோழர் துணிவும் தேட, அரசியலும் அறிவேன் என கலைஞரின் தவபோதவர் தளபதி அவர்கள் அரசியலும் அறிவேன் என மேடை ஏறிய போது.